கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் நாற்பத்து எட்டாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். இஸ்ரவேல் வருத்தமாயிருக்கிறார் என்று யோசேப்பு தன்னோடே யாரை அழைத்து கொண்டு போனார்? யோசேப்பு தன் இரண்டு குமாரராகிய மனாசேயையும் எப்ராயிமையும் தன்னோடே கூட அழைத்து கொண்டு போனார். இஸ்ரவேல் யோசேப்பு வந்ததைக் கண்டு தன்னை திடப்படுத்திக் கொண்டு உட்கார்ந்த இடம் எது? இஸ்ரவேல் யோசேப்பு வந்ததைக் கண்டு தன்னை திடப்படுத்திக் கொண்டு கட்டிலின் மேல் உட்கார்ந்தார். எப்ராயிம் மனாசேயை இஸ்ரவேல் யாருக்கு ஒப்பிட்டார்? இஸ்ரவேல் ரூபன் சிமியோன் என்பவர்களைப் போல எப்ராயிமும் மனாசேயும் என்னுடையவர்கள் என்றார். இஸ்ரவேல் யோசேப்பின் குமாரரை ஆசீர்வதிக்கையில் தன் வலது கையை யார் மேல் வைத்தார்? இஸ்ரவேல் தன் வலது கையை இளையவனாகிய எப்ராயிமுடைய தலையின் மேல் வைத்தார். யார் அதிகமாய் பெருகுவான், யாருடைய சந்ததியார் திரளான ஜனங்களாவார்கள் என்று இஸ்ரவேல் யோசேப்பிடம் கூறினார். எப்ராயிமுடைய சந்ததியார். இஸ்ரவேல் யோசேப்பின் குமாரரை ஆசீர்வதிக்கையில் தன் இடது கையை யார் மேல் வைத்தார்? இஸ்ரவேல் தன் இடது கையை மனாசேயினுடைய தலையின் மேல் வைத்தார். கானான் தேசத்திலுள்ள லூஸ் என்னும் இடத்தில் தேவன் யாரை ஆசீர்வதித்தார்? தேவன் யாக்கோபுக்கு தரிசனமாகி அவரை ஆசீர்வதித்தார். யாருடைய சந்ததியையும் காணும்படி தேவன் இஸ்ரவேலுக்கு அருள் செய்தார்.
யோசேப்பின் சந்ததியை. இஸ்ரவேல் தன் பட்டயத்தாலும் தன் வில்லாலும் யாரிடம் நிலத்தை சம்பாதித்தார்? எமோரியர் கையிலிருந்து சம்பாதித்தார். தேவன் உங்களை எங்கே திரும்பவும் போக பண்ணுவார் என்று இஸ்ரவேல் யோசேப்பிடம் கூறினார். தேவன் உங்கள் பிதாக்களின் தேசத்திற்கு உங்களை திரும்பவும் போக பண்ணுவார் என்றார்.
மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.